தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Trichy மாவட்டத்தில் காவிரி ஆறு பிரியும் இடத்தில் அடுத்தடுத்து அமைந்துள்ள 5 வைணவ தலங்கள் பஞ்சரங்க தலங்கள் என்று அழைக்கப்படுகிறது. பஞ்சரங்க தலங்களுள் ஒன்றுதான் அன்பில் சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில். அன்பில் ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில் 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஐந்தாவதாக இடம் பிடித்துள்ளது. பாற்கடலில் பள்ளி கொண்ட கோலத்தில் இருப்பதைப் போலவே இங்கும் திருமால் தாரக விமானத்தின் கீழே பள்ளி கொண்ட கோலத்தில் வீற்றிருக்கிறார். திருமழிசை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்டது இந்த ஆலயம். நான்முகன் திருவந்தாதியில் இத்தலத்திற்கான மங்களாசாசனம் செய்யப்பட்ட பாடல் இடம்பெற்றுள்ளது. பஞ்சரங்கம், அரங்கம் என்றால் ஆறு பிரியும் இடத்தில் அமைந்துள்ள மேடான தீவு அல்லது திட்டு என்று பொருள். இந்த ஆலயத்தின் ரசமான ஸ்தல வரலாற்றை பார்ப்போம். ஒரு சமயம் நான்முகனான பிரம்மதேவருக்கு தானே உலகில் மிகவும் அழகானவர், தம்மால் படைப்பு தொழில் நடைபெறுவதால் தான் உலகில் தன்னால் படைக்கப்படும் உயிரினங்களும் அழகாக இருக்கிறது என்று ஆணவம் ஏற்பட்டது. இதனால் கோபமடைந்த மகாவிஷ்ணு பிரம்மதேவரை சாதாரண மானிட பிறவியாக பிறக்கும்படி சாபம் அளித்து விடுகிறார். விஷ்ணு அளித்த சாபத்தின்படி பூமியில் பல தலங்களுக்கு சென்று வழிபட்டார் பிரம்மா. கடைசியாக இந்த அன்பில் திருத்தலத்திற்கு வந்த பொழுது ஒரு அழகான இளைஞரின் தோற்றத்தில் மகாவிஷ்ணு பிரம்மனுக்கு காட்சி கொடுத்திருக்கிறார். அவருடைய அழகை கண்டு வியந்து போன பிரம்மா, எப்படி இவ்வளவு அழகாக உள்ளீர்கள் என்று அவரிடம் கேட்கிறார். அப்பொழுது மகாவிஷ்ணு தனது உண்மையான வடிவத்தை காட்டி திருக்காட்சி அளித்திருக்கிறார் பிரம்மதேவருக்கு. அழகு நிலையானது இல்லை, அதற்கு ஆணவம் கொள்ளவே கூடாது என்பதை புரிய வைப்பதற்காக பிரம்மனுக்கு அழகிய இளைஞனின் உருவில் காட்சி கொடுத்ததால் இந்த தல பெருமாள் சுந்தரராஜ பெருமாள் என்னும் திருநாமத்தை ஏற்றுக்கொள்கிறார். வடிவழகிய நம்பி என்று ஒரு மற்றொரு திருநாமமும் இத்தலத்து இறைவனுக்கு உண்டு. புராணங்களின்படி சுதபா என்ற முனிவர் தம் தவ வலிமையால் நீரிலும் நிலத்திலும் வாழும் பண்புகளை கொண்டிருந்தார். திருமால் மீது பக்தி அதிகம் அவருக்கு. ஒரு சமயம் நீருக்கு அடியில் திருமாலை நோக்கி தவம் செய்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவரை பார்ப்பதற்காக துர்வாச முனிவர் அங்கு வருகிறார். நீருக்குள் இருக்கும் சுதபா முனிவர் துர்வாசர் வந்ததை கவனிக்கவே இல்லை. வெகு நேரம் காத்திருந்ததால் கோபமடைந்த துர்வாசர் அவரை தண்ணீருக்கு அடியில் வாழும் தவளையாக, அதாவது மண்டூகமாக பிறக்குமாறு சபித்து விடுகிறார். இதன் காரணமாகத்தான் சுதபா முனிவருக்கு மண்டூகர், மண்டூக முனிவர் என்ற பெயர் நிலைத்தது. சரி, அந்த துர்வாசரிடமே சாப விமோசனம் குறித்து கேட்கிறார் மண்டுகர். முற்பிறவியில் செய்த கர்மத்தினால்தான் உனக்கு இந்த சாபம் கிடைத்தது என்றும், தகுந்த காலத்தில் திருமாலின் தரிசனம் அருளப்பெற்று உன்னுடைய சாப விலகிவிடும், உமக்கு சாப விமோசனம் கிடைக்கும் என்று மண்டுகரிடம் கூறுகிறார் துர்வாசர். அதன்படி இந்த தலத்தில் உள்ள தீர்த்தத்தில் தற்பொழுது மண்டுக தீர்த்தம் என்று அழைக்கப்படும் இந்த தீர்த்தத்தில் திருமாலை நோக்கி தவம் செய்தார் மண்டுக முனிவர். அவரது தவத்தை மெச்சி திருமால் அவருக்கு திருக்காட்சி அளித்தார். அதுவும் எப்படி? சுந்தரராஜராக திருக்காட்சி அளித்து சாப விமோசனத்தையும் வழங்கியிருக்கிறார். அன்பில் ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில் மூன்று நிலை கோபுரங்களுடன் அமைந்த இந்த தலத்தின் முன் மண்டபத்தில் ஆண்டாள் நின்ற திருக்கோலத்தில் தனி சன்னதியில் தெற்கு நோக்கி அருள்பாலிக்கிறாள். அதே சன்னதியில் அமர்ந்த திருக்கோலத்தில் அவருடைய உற்சவர் திருமேனியும் அமைந்திருக்கிறது. ஒரே இடத்தில் இரண்டு கோலங்களில் ஆண்டாளை இங்கே தரிசிப்பது மிகவும் சிறப்பு. மூலவர் சுந்தரராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக ஆதிசேஷன் மீது சயனித்த திருக்கோலத்தில் இருக்க, உற்சவர் அமர்ந்த திருக்கோலத்தில் இருக்கிறார். பிரகாரத்தில் நரசிம்மர், வேணுகோபாலர், லட்சுமி நரசிம்மர், வீராஞ்சநேயர், ஆழ்வார்கள் ஆகியோரும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். இத்தல தாயாரையும் ஆண்டாளையும் வழிபட்டால் திருமண தடைகள் நீங்கி விரைவில் திருமணம் கூடிவிடுகிறது என்று சொல்கிறார்கள் ஏராளமான பலனடைந்த பக்தர்கள். ஆடி வெள்ளி, தை வெள்ளியில் இத்தலத்தில் தாயார் புறப்பாடு, நவராத்திரி உற்சவம், திருக்கார்த்திகை திருநாட்களில் சிறப்பு பூஜைகள், ஆராதனைகள், வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு மார்கழியில் திருவாய்மொழி, திருமொழி திருநாள், ராப்பத்து திருநாள் சிறப்பாக இங்கு கொண்டாடப்படுகிறது. மாசி மாத தீர்த்தவாரியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். தாயாரையும் ஆண்டாளையும் வணங்குவதால் திருமண தடை நீங்கி வாழ்வில் ஒளி பிறக்கும் என்று சொல்கிறார்கள் பக்தர்கள். திருச்சியிலிருந்து 21 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் இந்த ஆலயத்திற்கு வர திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து நம்பர் 1 டோல்கேட் வழியாக லால்குடி வந்து லால்குடியிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் திரு அன்பில் என்கிற இத்தலத்தை அடையலாம். லால்குடியிலிருந்து ஷேர் ஆட்டோ வசதிகளும் திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து நேரடியாக நகர பேருந்து வசதிகளும் அன்பில் வரை இயக்கப்படுகிறது. இந்த ஆலயம் தினசரி காலை 6 மணி முதல் பகல் 1 மணி வரையிலும், மாலை 6 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். திருமண வரம் அளிக்கும் ஆண்டாள் அருள் புரியும் திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.